அக்பர் தனது அலுவல்களை முடித்துக்கொண்டு அரண்மனையில் அமர்ந்திருந்தார். அப்போது அரண்மனை வாயிலில் இருந்த காவலாளி ஒருவன் அக்பரிடம், அரசே, வெளியில் ஒரு வாலிபன் தங்களை காண வேண்டும் என வெகுநேரமாக காத்து கொண்டிருக்கிறான். அவனது கைகளில் ஒரு வெள்ளை புறா உள்ளது என்ற செய்தியை தெரிவித்தான். அவனை உள்ளே வரச் சொல் என்று உத்தரவு பிறப்பித்தார் அக்பர். அதன்படி அந்த வாலிபன் அரண்மனைக்குள் நுழைந்தான். அவ்வாறு உள்ளே வந்த அவன் அக்பருக்கு அந்த வெண்புறாவை அன்பளிப்பாக கொடுத்தான். அரசர் அந்த வெண்புறாவின் அழகில் மயங்கினார். அத்துடன் அந்த வாலிபனிடம், இவ்வளவு அழகான இந்த வெண்புறா உனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டார். அதற்கு அவன், அரசே, தினமும் சூதாட்டத்தில் தோற்றுக்கொண்டே இருந்த நான் இன்று ஒரு நாள் தங்களது பெயரில் பந்தயம் கட்டினேன். உங்களது பெயரின் அதிர்ஷ்டத்தால் தான் நான் இன்று இந்த வெண்புறாவை வென்றுவிட்டேன். எனில் தர்மப்படி இது உங்களுக்குத்தான் சேர வேண்டும். ஆகவே தான் நான் இதனை இங்கு தங்களுக்கு பரிசளிக்க எடுத்து வந்தேன் என்றான். அக்பர் மகிழ்ச்சியுடன் இந்த வெண்புறாவை பெற்றுக்கொண்டார். பின்னர் அந்த இளைஞனுக்கு விடையளித்தார். அவன் செல்லும் சமயத்தில் அரசாங்க விஷயமாக பீர்பாலும் அவ்விடத்தில் அரசரை காண வந்து கொண்டிருந்தார். அரசரின் கையில் இருந்த வெண்புறாவை கண்ட பீர்பால் விஷயத்தை அரசர் மூலமே அறிந்து கொண்டார். சூதாடிய பொருளை அரசர் பெற்றுக்கொண்டதை பீர்பால் விரும்பவில்லை. அது பிற்காலத்தில் ஒரு தவறான முன் உதாரணமாக மாறிவிடுமோ என அஞ்சினார். இருந்தாலும் அரசரின் முகத்தில் தான் அன்று கண்ட மகிழ்ச்சியை அவர் கலைக்க விரும்பாமல் அமைதியாக இருந்தார். மறுநாள் காலை மீண்டும் அந்த சூதாடி அரசரை காண அரண்மனைக்கு வந்தார். காவலர்களும் வழக்கம் போல அரசரிடம் அனுமதி கேட்டு அவனை அரண்மனைக்குள் அனுமதித்தனர். இப்போது அவனது கைகளில் ஒரு கோழி இருந்தது. அதை அரசரிடம் காட்டி, அரசே, இன்றும் உங்கள் பெயரில் நான் சூதாடினேன். உங்கள் பெயரை சொன்ன மாத்திரத்தில் சூதாட்டத்தில் நான் இந்த கோழியை வென்றுவிட்டேன். ஆக இதுவும் நியாயப்படி உங்களைத்தான் சேர வேண்டும் என்று சொல்லி அதையும் அக்பரிடம் கொடுத்தான். அவரும் அதனை பெற்றுக்கொண்டு அவனை அனுப்பி வைத்தார். இப்படியே இது வழக்கமானது. அந்த வாலிபன் தினம் தினம் சூதாட்டத்தில் அக்பரின் பெயரை சொல்லி வெற்றியடைந்ததாக கூறி மான், பசு, ஆடு, மாடு என எதையாவது ஒன்றை பரிசளித்து வந்தான். அரசரும் அவனது உள்ள கருத்தை அறியாமல் அதனை வெகுளித்தனமாக பெற்று வந்தார். ஆனால் இது பீர்பாலுக்கு பிடிக்கவே இல்லை. அவர் அரசருக்கு ஒரு புத்தி புகட்ட தருணம் பார்த்து கொண்டு காத்திருந்தார். அந்த தருணம் பீர்பாலுக்கு ஒரு நாள் அதுவாகவே வாய்த்தது. ஆம், அந்நாளில் அந்த சூதாடி வாலிபன் இன்னொரு நபருடன் அரண்மனைக்கு வந்திருந்தான். அக்பர் அந்த வாலிபனிடம், இன்று இவனை ஜெயித்து விட்டாயா, என்னிடம் இவனை ஒப்படைக்க வந்தாயா என்று சிரித்துக்கொண்டே கேட்டார்.
அதற்கு அந்த சூதாடி வாலிபன், இல்லை அரசே, இன்று நான் வழக்கம் போல உங்களின் பெயரைச் சொல்லித்தான் ஆடினேன். ஆனால் சுமார் இருபதாயிரம் மொஹராக்கள் தோற்றுவிட்டேன். அதுவும் இவனிடம். இப்போது நான் இவனுக்கு இருபதாயிரம் மொஹராக்கள் கொடுக்க வேண்டும் என்றான். அக்பர் சிறிது நேரம் யோசித்தார். சூதாட்டத்தில் இந்த வாலிபன் ஜெயித்த பொருட்களை எல்லாம் நான் தான் வாங்கி கொண்டேன். இப்போது இவன் தோற்று வந்துள்ளான். தருமப்படி இந்த நஷ்டத்தை நான் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவுக்கு வந்தார். பிறகு தனது இன்னொரு அமைச்சரை அழைத்து இருபதாயிரம் மொஹராக்களை அரசு கஜானாவிலிருந்து எடுத்து வருமாறு பணித்தார். அச்சமயம் பீர்பால் தலையிட்டார். பீர்பால் அந்த சூதாடியிடம், நீ நாளை எதை வைத்து சூதாடப் போகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சூதாடி, நான் இன்னும் அதை பற்றி தீர்மானிக்கவில்லை. சூதாடும் இடத்திற்கு போன பிறகுதான் நான் அதை பற்றியே சிந்திப்பேன் என்றான். எனில் இன்று நான் ஒரு வித்தியாசமான பொருளை தருகிறேன். அதனையே நாளை நீ பந்தயமாக வைத்து விளையாடுகிறாயா என்று மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டார் பீர்பால். பீர்பாலின் வார்த்தைகளை இரட்டிப்பு மகிழ்ச்சியடைந்த அந்த சூதாடி, எதுவாக இருந்தால்தான் என்ன, தர்மன் தனது மனைவியையே வைத்து சூதாடியுள்ளான். அப்படி இருக்கும்போது நானும் எதை வேண்டுமானாலும் வைக்கலாம். எனக்கு அதற்கு உரிமை உண்டு. நீங்கள் ஒட்டுமொத்த அரண்மனையே பந்தய பொருளாக கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்றான். சூதாடியின் வார்த்தையை கேட்ட அக்பர் திகைத்தார். அப்போதுதான் அவருக்கு எல்லாமே புரிந்தது. இது நாள் வரையில் இந்த சூதாடியிடம் இருந்து பந்தய பொருட்களை பெற்று எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டோம் என்று தன்னை தானே நொந்து கொண்டார். மறுபக்கம் பீர்பால் ஒரு காவலனை அழைத்தார். அவன் அவன் அருகில் வந்தான். அவனிடம், நாளை இவன் விளையாடவிருக்கும் சூதாட்டத்திற்கு பந்தயமாக உனது சாட்டையிலிருந்து இவனுக்கு நூறு கசையடிகள் கொடு என்று உத்தரவு பிறப்பித்தார். உடனே காவலன் அந்த சூதாடியை நெருங்கி சாட்டையை ஓங்கினான். அதை கண்ட சூதாடி, ஐயா, என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள். நான் இதுநாள் வரையில் சொன்ன அனைத்துமே பொய்தான். இனிமேல் நான் கனவிலும் இப்படி ஒரு காரியத்தை செய்யவே மாட்டேன். என்னை இத்துடன் மன்னித்து விடுங்கள் என்று அரசரின் கால்களிலும் பீர்பாலின் கால்களிலும் மாறி மாறி விழுந்து கதறினான். ஆயினும் தான் சாமானியன் ஒருவனால் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அக்பர் பொறுமை இழந்தார். அவரால் இதனை ஜீரணிக்க கூட முடியவில்லை. இந்நிலையில் பீர்பாலே மன்னித்தாலும் அவர் அந்த சூதாடியை மன்னிப்பதாக இல்லை. அதனால் பீர்பால் அவனுக்கு அளித்த தண்டனையை நிறைவேற்றுமாறு அவரே காவலனுக்கு உத்தரவு பிறப்பித்தார். உடனுக்குடன் தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது. இவ்வாறாக அந்த சூதாடிக்கு பீர்பால் ஒரு பாடத்தை கற்பித்தார். ஒரு வகையில் அந்த பாடம் அக்பருக்கும் கூடத்தான். நன்றி.